இப்போது தலைவலி வந்துருமோன்னு பயப்படுவாங்க. அடிக்கடி தலைவலி வந்துக்கிட்டே இருக்கும். தலைவலி வந்துருமோன்னு பயப்படுவாங்கள்ல, அந்த மாதிரி தலைவலி வரக்கூடாது அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, இது வந்து வெயில் காலங்களுக்கு ரொம்ப பொருந்தும். தலைவலியை முன்கூட்டியே நம்ம தடுத்து நிறுத்துவதற்கான வழிமுறை என்னென்னா, ஆண்களுக்கு இந்த விதிமுறை பொருந்தும். என்னென்னா, இந்த மாதிரி நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. நல்லெண்ணெய் என்ன பண்ணணும் அப்படின்னா, லைட்டாக தொட்டுட்டு முகத்தில் நல்லா பூசுங்க. முகத்தில் பூசுங்க. தலைக்கு நல்லெண்ணெய் தடவுங்க. கை கால்களில் நல்லெண்ணெய் தடவுங்க. வெளியில் தெரியாத, அதாவது வலுவலுன்னு அப்படியே பளபளப்பாக தெரிகிற மாதிரி இல்லாமல் ஒரு லைட்டாக கை கால்களில் சின்ன வயசில் அப்படி தான் பூசுவாங்க. நல்லெண்ணெய் தடவிட்டு தான் வெளியிலலாம் போவாங்க ஆண்கள்லாம் பொதுவாக. அப்போ தலைக்கு நல்லெண்ணெய் தடவுறது, அப்புறம் முகத்தில் நல்லெண்ணெயை வந்து லைட்டாக அப்படி பூசிட்டு அப்படி பூசுறது. ஒரு ட்ரையாக இருக்கிற முகத்துக்கு இதை எண்ணெய் தடவும் போது கொஞ்சம் அப்படி பாலிஷாக இருக்கிற மாதிரி, ஒரு எண்ணெய் போட்டு வண்டியை தொடச்சா எப்படி இருக்கும், பாலிஷாக இருக்கும்ல, அது போல் தான். அப்போ புதுசாக தெரியும், புதுசாக தெரியும்ல. அதுபோல் நம்ம முகத்துக்கும் என்ன பண்ணணும், பவுடர்லாம் போடாமல், பவுடர் போட்டால் வெளுப்பாக தான் தெரியும், வெள்ளையாக தான் தெரியும். அதுபோல் இந்த நல்லெண்ணெய் தடவிட்டு இப்படி தடவிட்டு முகத்தில் நல்லா பூசுங்க. ஆனால் எண்ணெய் எண்ணெயை பூசணும் அப்படிங்கிறது நமக்கு தெரியக்கூடாது. இது வந்து என்ன பண்ணுன்னா தலைவலி வர விடாமல் பண்ணும். நீங்கள் உங்கள் வேலையில் எவ்வளோ தான் டென்ஷன் இருந்தாலும் அந்த டென்ஷன்னால் உங்கள் மண்டை சூடாகாமல் பார்த்துக்கும். தலையில் தலையில் உச்சந்தலையில் முகத்தை பண்ணின்னு வச்சிங்க, என்ன ஆகுதுன்னா உங்களுக்கு டென்ஷனில் எவ்வளோ வேணாலும் தலை எவ்வளோ வேணாலும் டென்ஷன் ஆனால் கூட உங்களுக்கு தலைவலி வராது. அப்புறம் முடி கருகருன்னு இருக்கும். அதுக்கு நல்லெண்ணெய் மட்டுமே போதும். வேறு பல நிறைய மூலிகைகள் தயாரித்த அந்த எண்ணெய்லாம் தேவையில்லை. இந்த மாதிரி நல்லெண்ணெய் மட்டுமே போதுமானது. நல்ல தலைவலி வராது, முடி கருப்பாக இருக்கும், முடி விழாது. அடிக்கடி நல்லெண்ணெயில் குளிக்கணும். நல்லெண்ணெயில் வந்து தேய்ச்சி அப்புறம் போய் குளிக்கணும். குளிக்கிறதுக்கு ஷாம்பு பயன்படுத்தக்கூடாது. நல்லெண்ணெய் தடவுனா அந்த அந்த நல்லெண்ணெய் பிசுக்கெல்லாம் போகிறதுக்கு நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னா, அதுக்கு வெந்தயப்பொடி வெந்தயப்பொடி நல்லா ஊற வச்சுட்டு வெந்தயப்பொடியை ஊற வச்சுட்டு அதை வந்து தலையில் பொடி வந்து சூப்பர் மார்க்கெட்டில் கிடைக்கும், வாங்கி நல்லா அப்ளை பண்ணி தலையில் நல்லா அப்ளை பண்ணிட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கழித்து நீங்கள் குளிச்சிங்கன்னு வச்சிங்களேன், தலையில் இருக்கிற எண்ணெய் பிசுக்கெல்லாம் போயிடும். அப்போ எண்ணெய் பிசுக்கு போயிடும். அந்த வெந்தய பொடி தலையில் பட்டுச்சுன்னா பொடுகெல்லாம் வராது, முடி உதிர்றது ரொம்ப குறைஞ்சிரும், படிப்படியாக இல்லாமல் போயிடும். அப்போ நல்லெண்ணெய் வெந்தய பொடி இந்த மாதிரி இதை பயன்படுத்திக்கணும். முகத்தில் பூசுறது இதெல்லாம் தலைவலி வருவதற்கு முன்பே தடுத்து விடும். வெயில் காலங்களில் இது ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்கும். எப்போ எப்போ தெரியுமா, நமக்கு ஒரு பிப்ரவரி பிப்ரவரியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜூலை ஆகஸ்ட் வரைக்கும் வெயில். ஏன்னா வந்து மழை காலம் வந்துருச்சுன்னா இது ரொம்ப குளிர்ச்சி நல்லெண்ணெய். அந்த டைமில் நம்ம இதை தடவும் போது கொஞ்சம் பார்த்து தான் தடவணும். ரொம்ப குளிர்ச்சி ஆச்சுன்னா குளிர்ச்சியிலே தலைவலி வந்துடும். அதனால் நல்லெண்ணெய், அதனால தான் அதை நல்லெண்ணெய்னு பேர் வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். அந்தளவுக்கு நல்லெண்ணெய் வந்து இந்த கை கால்களை தடவுறது ரொம்ப நல்லது. பார்க்குறதுக்கு எப்படி இருக்கும், எண்ணெய் வழிஞ்சிக்கிட்டு அப்படிலாம். இப்போ உடம்பு ஆரோக்கியம் தான் நமக்கு முக்கியம். அதனால் முடி கொட்டக்கூடாது, முடி கருப்பாக இருக்கணும் ஆண்களுக்கு. இது பெண்கள் வந்து தேங்காய் எண்ணெய் தடவணும், ஆண்கள் வந்து நல்லெண்ணெய் தடவணும். ஏன்னா பெண்கள் ஆண்களுடைய உடம்பு ஆல்ரெடி அவன் சூடானவன் தான், அவன் வந்து கூலாக இருக்கணும், குளிர்ச்சியாக இருக்கணும், கோவப்படக்கூடாது. பெண்கள் வந்து பெண்களுடைய உடம்பு அவங்களுடைய அடிப்படையான உடம்பு உள்ளுடல் வந்து ரொம்ப குளிர்ச்சியானது.
அந்த உடம்பு வந்து எப்போவுமே வந்து வெப்பமாக இருக்கணும். அதனால் பெண்கள் எவ்வளோ டென்ஷன் ஆனாலும் அந்த வெப்பத்தை அந்த உடம்பு தாங்கிக்கும். ஆனால் ஆண்கள் டென்ஷனை தாங்கிக்கிட மாட்டான். கோவப்பட்டால் அவனால் தாங்கிக்க முடியாது. கோவமே அவனுக்கு பிடிக்காது. அதனால தான் குளிர்ச்சியாக இருக்கணும், கூலாக இருக்கணும், பணிவாக இருக்கணும், அமைதியாக இருக்கணும் ஆண். பெண் வந்து கோபமாக இருக்கணும், டென்ஷனாக இருக்கணும். அதான் அந்த எவ்வளோ தான் திட்டினாலும் பெண்கள் பேசிக்கிட்டே இருந்தாலும் அவன் டென்ஷன் இருந்தால் அது அந்த உடம்பு தாங்கிக்கும். அவங்களுக்கு சூடு தேவை, ஆண்களுக்கு குளிர்ச்சி தேவை. அதனால் பெண்கள் வந்து நல்லெண்ணெய் தடவாமல் தேங்காய் எண்ணெய் தடவணும். ஆண்கள் வந்து நல்லெண்ணெய் தடவணும், தேங்காய் தேங்காய் எண்ணெய் தடவக்கூடாது. தேங்காய் எண்ணெய் தடவுனா முடி கொட்ட தான் செய்யும் ஆண்களுக்கு. நல்லெண்ணெய் தடவி பாருங்கள், முடி கொட்டாது. நான் சின்ன வயசுலலாம் நல்லெண்ணெய் தான் தடவினேன். இடையில இங்கே வந்து தான் வெளியூர் வந்து அந்த முறை மாறி போச்சு. தேங்காய் எண்ணெய் தடவி தான் என் தலையில் நிறைய முடி கொட்டி போச்சு. இப்போ தான் திரும்பவும் மீண்டும் முடி கொட்டி போச்சு, வெள்ளை முடி வர்ற மாதிரி வந்துச்சு. அப்புறம் நல்லெண்ணெய் தடவணும்னு வச்சுக்கோங்க, முடி அவ்வளோ கருகருன்னு இருக்கும், ஆச்சரியமாக இருக்கும். ஆனால் ஒவ்வொருத்தரும் என் முடி வெள்ளையாக இருக்கேன்னு சொல்லி கவலைப்படுவாங்க. எனக்கு அந்த கவலைலாம் கிடையாது, முடி கொட்டுதேன்ற கவலை தான் இருந்துச்சு தவிர. ஆனால் இந்த நல்லெண்ணெய் தடவுனா கருகருன்னு இருக்கும். எனக்கே அப்புறம் செம்பட்டை முடியெல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. அதே இந்த நல்லெண்ணெயை தொடர்ந்து தடவுன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே கருகருன்னு மாறிடும். அந்த மாதிரி.